இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 18/4/2025 சித்திரை 5 ஏப்ரல் வெள்ளிக்கிழமை. இன்று பஞ்சமி, மூல நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 முதல் 1:30 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராவுகாலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் காலை 3 மணி முதல் 4:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் தாமதம், ரிஷபம் வெற்றி, மிதுனம் உயர்வு, கடகம் முயற்சி, சிம்மம் பெருமை, கன்னி பயம், துலாம் ஓய்வு, விருச்சிகம் தனம், தனுசு உதவி, மகரம் பாசம், கும்பம் சிரமம், மீனம் சுபம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.